வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் மக்கள் விருப்பம் செய்திகள். PROVOKE ART FESTIVAL 2025 சென்னையின் சிறந்த கலை விழா சிறப்பாக நிறைவுற்றது. நவம்பர் 1ஆம் 2ஆம் தேதிகளில் மியூசிக் அகாடமியில் மூணாவது ஆண்டாக PROVOKE ART FESTIVAL 2025 நடைபெற்றது. இதில் இசை, நடனம், நாடகம் என கலையின் மகத்துவத்தை வெளிக்கொணர்ந்து 2023ஆம் ஆண்டில் தொடங்கிய இந்த விழா சென்னையின் மிகவும் எதிர்பார்க்கப்படும் கலை நிகழ்வுகளில் ஒன்றாக உயர்ந்துள்ளது. பாரம்பரிய இந்த கலை விழா வடிவங்களின் மேன்மையையும் புதிய தலைமுறை கலைஞர்களின் படைப்பாற்றலையும் இணைக்கும் சிறந்த தளமாக இது விளங்குகிறது. திருமதி அஸ்வினி ஷாம்பால் விஸ்வநாதனால் ஒருங்கிணைக்கப்பட்ட விழாவில் பால்சன்ஸ் பியூட்டி ஃபேஷன் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் ஷாம்பால் மற்றும் மேலாண்மை இயக்குனர், ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள், நடிகர் நாசர், பாண்டியராஜன், காத்தாடி ராமமூர்த்தி, நடிகை ரோகிணி, இயக்குனர் வசந்த், பாடகர் உன்னிகிருஷ்ணன், பரதநாட்டிய கலைஞர் ருக்மிணி விஜயகுமார், சுபாஷ் ஸ்ரீ தணிகாசலம் உள்ளிட்ட பல முக்கிய பிரபலங்கள் கலந்து கொண்டனர்.